ஹலோ மதுரை மக்களே, welcome to NRG Recruiter channel. Advance happy Pongal எல்லாருக்குமே. இன்றைக்கி நான் NRG Recruiter சேனல்லேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job telecalling. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக 1 இயர்ஸ் இருக்கணும். லொக்கேஷன் காமராஜர் சாலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேண்டி ஷாப், ஹோல்சேல் மிட்டாய் கடை வச்சுருக்காங்க. இவங்களுக்கு TELECALLING பொசிஷன்ஸ்க்கு கால் கேட்குறாங்க. ஃபீமேல் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. Timing 10 to 8, salary negotiable. இதுக்கு விருப்பம் உள்ள கேண்டிடேட்ஸ் உடனே அப்ளை பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் இன்வென்ட்ரி ஸ்டாக் கண்ட்ரோலுக்கு மேல் கேண்டிடேட் கேட்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த பேஸ் கம்பெனினா இவங்க ஒரு private limited company, notebook manufacture company. இவங்களுக்கு இன்வென்ட்ரி ஸ்டாக் கண்ட்ரோல் பொசிஷனுக்கு மேல் கேண்டிடேட் கேட்குறாங்க. Timing 9 to 7, location Kappalur. கண்டிப்பாக 1லேருந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி 15,000லேருந்து 17,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் கண்டிப்பாக பிலோ 35 தாங்க இருக்கணும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலன்னா கீழே நம்பர் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் உடனே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Next job store manager. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கக்கூடிய ஷோரூம் அண்ணா நகரில் இருக்குது. அவங்களுக்கு ஸ்டோர் மேனேஜர்ஸ்க்கு கேட்குறாங்க. இவங்க என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா சேல்ஸ் டீம் இவங்க ஹேண்டில் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணி இவங்க ஒர்க் அவங்களுக்கு தர மாதிரி இருக்கும். Timing 10 to 7:30, location Anna Nagar, salary 15லேருந்து 20 வரைக்கும். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Next job office admin. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி, இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஆஃபீஸர்ஸ் அண்ட் பர்சனல்ஸுக்கு. இவங்களுக்கு ஆஃபீஸ் அட்மின் கேட்குறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக மெயில் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் 1 இயர்ஸ் இருந்தால் கூட போதுங்க. டைமிங் 9:30 to 6:30ங்க. டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. வேகமாக அப்ளை பண்ணுங்கள். லொக்கேஷன் கோச்சடை. ஃபீமேல் மட்டும்தான் கேட்குறாங்கங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய ஜாப்ஸோட வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? அப்போ நம்ம NRG Recruiter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.